இவர் தம்மை கண்டேனுக்கு இவர் தம்மை கண்டேனுக்கு தனியாயிருந்தார் என்னே. இவர் தமக்கு அமுது செய்ய இறைச்சியும் இடுவார் இல்லை. இவர் தமக்கு அமுது செய்ய இறைச்சியும் இடுவார் இல்லை. இவர் தம்மை பிரிய ஒண்ணாது இவர் தம்மை பிரிய ஒண்ணாது என் செய்தேன் இனி யான் சால இவர் தமக்கு இறைச்சி கொண்டு இங்கு எய்தவும் வேண்டும் என்று. இவரே சுவாமி, இவர் யா இவருக்கு எதுவுமே இல்லைங்க. அவன் நிற்கிறான், அதெல்லாம் ஞாபகம் இல்லை. அப்படியே சுவாமி ப இவர் தமக்கு கண்டேன், இவரை நான் பார்த்தேன். எப்படி பார்த்தேன்? முத முத பார்த்தபோது துணையாக ஒருத்தரும் இல்லை, தனியாக பார்த்தேன். ஏன்? அவர் தனியானவர் தானுங்க, இல்லைங்களா? திருவாசகத்தை வழியாக சொன்னால் என்ன சொல்லலாம்? ஆம், தனித்துணை நீ நிற்க யான் தறிக்கு தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதி கண்டாய். அப்படிதான் வழக்காடு மன்றத்தில் எப்படி சாமி நின்னாரு? நம்பி ஆரூரர் கூட்டத்தோடு நிற்கிறார், தனியாய் நின்றார். ஒரு தனியாக நிற்கிறார். ஏங்கன்னார்? ஆம், ஒப்பாரும் மிக்காரும் இல்லான் எங்கள் இறை, எனவே தனியாக நின்றார். அவர் எப்போதும் தனிதான். எல்லாத்து கூட இருந்தாலும் அவர் தனி. ஏன்? எல்லாரோடு கலந்திருந்தாலும் நம்முடைய எந்த இயல்பும் அவனை போய் பாதிக்காது, அது தனி. அதுதான் அவனுக்குரிய தனி சிறப்பு. அதனால் தனியாக இவர் தம்மை தனியாக இருந்தேனுக்கு, இவர் தனியாக நான் பார்க்கும்போது தனியாக பார்த்தேன், எனவே இவர் தம்மை கண்டேனுக்கு தனியாக இருந்தார். ஐயையோ, இவர் கூட ஒருத்தருமே இல்லையே. என்னே, என்னே என்பது வியப்பு சொல்லுங்க. என்னே என்னே அப்படின்னு வியந்து நிற்கிறார். அதுக்கப்புறம் இவர் தமக்கு அமுது செய்ய இறைச்சியும் இடுவார் இல்லை. நல்ல சாமி பாருங்களேன், இழைச்சி போயிருக்கிறார். நான் எப்படி இருக்கிறேன்? நல்லா நல்லா கறி சாப்பிட்டு நல்லா இருக்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்? இவருக்கும் நல்லா இறைச்சி கொடுத்தோம்னா இவருக்கு உண்டாயிடுவார் அப்படின்னு நினைக்கிறார். அவர் தனக்கு என் நாமளும் மலை மேலே இருக்கிறோம், இவரும் மலை மேலே இருக்கிறாரு. அவர் கொண்டாந்து தயிர் சாதம் கொடுத்தாருன்னு சொல்லியிருந்தா இப்போ தயிர் சாதம் என்ன பண்ணு கேட்டிருப்பார். அவன் அதெல்லாம் சொல்லலை, ஊட்டுனார்னு தான் சொன்னான். என்ன ஊட்டுனான்னு சொல்லலையே. பூச்சூட்டி ஊட்டி முன் நின்று ஏதோ ஒன்று பறைந்தான். அப்போ சூட்டணும், ஊட்டணும், பறையணும், இவ்வளோதான் அவருக்கு தெரிஞ்சது. நீர் வார்த்து பூச்சூட்டி அப்புறம் உணவு அமுது ஊட்டி முன்னாடி நின்று பறைந்தான்.
இதுதான் அவருக்குள்ள அறிவுக்குள்ள தங்கி நிற்கிற செய்தி. எனவே இப்போ இவருக்கு நாம் என்ன பண்ணணும்? கவலைப்படாத சாமி, நீ நான் இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் உனக்கு நல்ல இறைச்சி கொடுக்குற ஆள் ஒருத்தரும் இல்லை, நான் இருக்கிறேன், நீ நான் பார்த்துக்கிறேன், நீ உன்னை உன்னை விட்டுலாம் போக மாட்டேன். நான் உன்னை பார்த்தாச்சு, உன்னை விட்டுட்டுலாம் போக மாட்டேன். அடுத்து சொல்ல பாருங்க, இறைச்சியும் இடுவார் இல்லை, இவர் தம்மை பிரிய ஒண்ணாது. உன்னையெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன், நீ உங்கூட தான் இருப்பேன் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டார். உன்னை விட்டு பிரிய ஒண்ணாது. அப்புறம் என் செய்தேன் இனி யான் சால, ரொம்ப நல்ல. ஏன் இந்த காட்டில் இப்போ தான் பார்த்தோம் வேட்டையாடும் போது புலி, சிங்கம், கரடி, யானை, மான் வகை எத்தனை எத்தனை பார்த்தோம். அது அதில் எது எதுலாம் நல்லா இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அதே அப்பா எத்தனை இருக்குது, நான் இருக்கிறேன் சார் உனக்கு கொண்டாந்து கொடுக்குறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டார். ஆனால் சொல்லாரு, சால இனி யான் சால, ரொம்ப அதிகமாக, சாலன மிகுதி குறித்த சொல், சால இவர் தமக்கு இறைச்சி கொண்டு இங்கு எய்தம்பன். உனக்கு நான் இருக்கேன், நல்ல இறைச்சியாக கொண்டு வந்து தரேன் அப்படின்னு பேசுனா எப்படி இருக்கும்? ஏன் அவனை பார்த்து பேசல, பக்கம் அவன் நின்றுக்கிட்டு இருக்கிறான், அவன் என்ன பண்ணணும்னு தெரியும், பேய் அரைஞ்ச மாதிரி நின்றுக்கிறான். ஏன் போனாரு, கட்டி பிடிச்சாரு, அழுகிறாரு, உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு, அப்படியே பார்க்கறாரு, எனக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்னா அவனு என்ன ஆச்சு நம்ம தலைவருக்கு? நீங்கள் யாராவது ஒருத்தர் இருந்து யார்ட்டையாவது பேசிட்டு இருந்தால் உங்களுக்கும் தோணாது. ஒருத்தருமே இல்லை, அவர் பாட்டு தனியாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன தோணும்? யோ தெரியாத நேரத்துக்கு வந்துட்டு பாட்டு இருக்குது, அவங்களுக்கு தனியாக பேசிக்கிட்டு இருக்குதுயா, நம்ம வந்து சரியான நேரத்தை சிக்கிட்டு போல இருக்குதே அப்படின்னு தோணுமா இல்லையா? அவ யாரோ ஒருத்தர் யாராவது பேசியிருந்தா தெரியாது அவர். எனவே இப்போ எத்தனையும் அவர் சாமியை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் சொன்னார், நான் உனக்கு நல்ல இறைச்சி கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன் உனக்கு, இனிமேல் பயப்படாத, யாரும் இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கேன் அப்படின்னு பேச பேச அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. அவன் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கிறான். அப்படியே அடுத்து என்ன நடக்குதுன்னாரு. அப்புறம் நான் போய் கொண்டு வரட்டுமா, உனக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த அப்படி கொஞ்சம் அப்படி விலகி அப்படி அப்படி கொஞ்சம் தூரம் அப்படி போனாருங்க. போனார்னா எப்படி போனாருங்க? முதுகு காட்டிட்டு போகல, அவரை பார்த்துக்கிட்டே பின்னாடி வர்றார். நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் அப்படின்னு பின்னாடியே போகிறார். ஒரு கொஞ்சம் தூரம் போயிருப்பாருங்க, அவ்வளோதான். என்ன பண்ணார்? ஓடி வந்து மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கிட்டார். அப்படியே சொல்றார் பாருங்க,